இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனம். நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய வசனம் நமக்கு சொல்லுவது என்னவென்றால், நாம் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்களாம், இயேசுவின் அன்பிற்குரிய மக்களாம். எவ்வளவு பெரிய பாக்கியம் செய்திருக்கின்றோம். ஆனால் இந்த பாக்கியத்தை நாம் முழுமையாய் சொந்தமாக்கிக் கொள்ள ஒரு சில குணநலன்கள் நமக்குள் இருக்க வேண்டும். அது என்னவென்பதை இதே கொலோசியர் மூன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் திருவசனத்தை தொடர்ந்து வாசித்தீர்கள் என்றால் உங்களுக்கு புரியும். நான் வாசிக்கவா? பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய இந்த ஆறு பண்புகளால் உங்களை அணி செய்யுங்கள். ஆக இந்த ஆறு பண்புகளும் நமக்குள் இருந்தால்தான் நாம் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள், அவரது அன்பிற்குரிய இறைமக்கள். புரிந்ததா? இறைவனின் அன்பு கிடைக்க வேண்டும் என்பதே உங்கள் ஒவ்வொருவரின் ஏக்கமாக இருக்கின்றது. நம் குடும்பத்தாருக்கு உங்களை பிடிக்க வேண்டும் என்பதற்காய் அவர்களுக்கு பிடித்ததை பார்த்து பார்த்து சமைக்கின்றோம். கணவன் மனைவி பர்த்டே, ஆனிவர்சரி எல்லாம் சர்ப்ரைஸாக கிஃப்ட் கொடுப்பது. வேலை செய்யும் இடத்தில் நல்ல பேர் எடுக்க வேண்டும், ப்ரொமோஷன் வாங்க வேண்டும் என்பதற்காக கடினமாக உழைக்கின்றோம், படிக்கின்றோம். அவர்கள் சொல்லும் வேலை அனைத்தையுமே செய்கின்றோம். இவை அனைத்தையும் விட முக்கியமானது என்ன தெரியுமா நண்பர்களே? நீங்கள் கடவுளால் தேர்ந்து கொள்ளப்பட்டவர்கள் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இயேசுவின் அன்பிற்குரிய மக்கள் என்பதும் உங்கள் உள்ளத்தில் இருக்க வேண்டும். அந்த இயேசுவின் அன்பு முழுமையாக உங்களுக்கு சொந்தமாக வேண்டும் என்றால் சில அணிகலன்கள் நம்மிடம் இருக்க வேண்டுமா? வசதியானவர்கள், ஓ அப்படியா, அணிகலன்களா? என்னிடம் பல அணிகலன்கள் இருக்கின்றது. வளையல், செயின், கம்மல் போன்றவையை நான் போட்டுக்கொண்டு இருக்கின்றேன். காப்பு, மோதிரம் போன்ற அணிகலன்களும் என் மகனுக்கும் மகளுக்கும் போட்டுவிட்டு இருக்கின்றேன் என்று நினைக்கலாம். வசதி இல்லாதவர்கள், என்னிடம் எந்த அணிகலன்களும் இல்லையே, அப்போது எனக்கு இயேசுவின் அன்பு கிடைக்காதா என்று நினைக்கலாம். இந்த அணிகலன்கள் இயேசு கூறவில்லை. அவர் கூறுவது என்னென்ன தெரியுமா? நாம் வாசித்தோமே, அந்த ஆறு பண்புகளும் தான். பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, துணிவு, பொறுமை ஆகிய இந்த ஆறு அணிகலன்களை இவற்றைதான் நாம் கொண்டிருக்க வேண்டும் என்கிறார் இயேசு. இதற்கு நம் சுபாவம் மாற வேண்டும், நம் குணம் மாற வேண்டும். சரி, என் குணத்தை மாற்றிக்கொள்ள நான் என்ன செய்வது? விவிலியத்தை தினமும் வாசிக்க வேண்டும், ஜபமாலை செய்ய வேண்டும், குடும்ப ஜபம் செய்ய வேண்டும், தேவ காரியங்களில் பிரியமாயிருக்க வேண்டும், நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வார்த்தையை தியானிக்க வேண்டும், நல்ல குணமுடையவர்களுடன் சேர வேண்டும், இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும், எந்த காழ்ப்புணர்ச்சியும் கூடாது, இயேசுவின் மேல் நம்பிக்கை கொண்டவர்களாயிருக்க வேண்டும். ஹைட், உங்கள் வெயிட், உங்கள் கலர், முடி, படிப்பு, பணம், பதவி, சொத்து இவையெல்லாம் வளருவதால் நாம் வளருகிறோம் என்ற அர்த்தமில்லை நண்பர்களே. பரிசுத்த ஆவிக்குரிய ஜீவியத்தில் நாம் வளர வேண்டும். நம் சுபாவம் மாறவில்லை என்றால், இன்றும் யாராவது உங்களை ஒரு சுடுசொல் கூறிவிட்டால் நீங்கள் பொறுமை காக்காமல் உடனே சண்டைக்கு பாய்கிறீர்கள் என்றால் நீங்கள் கிறிஸ்துவுக்குள் வளரவில்லை என்றுதான் அர்த்தம். பின்பு எப்படி உங்களால் கனிதர முடியும்? யோசித்துப் பாருங்கள். ஜெபிக்கலாமா? இயேசுவே, உம்மில் நாங்கள் நிலைத்து இருந்து மிகுந்த கனிதர துணை செய்யும். நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதையைப் போல வசனம் எங்களுக்குள் நிலைக்க வேண்டும். சாந்தமும் மனத்தாழ்மையும் எப்போதும் எங்களுக்குள் இருக்க வேண்டும். உதவி செய்யும் இயேசுவே, உமது பிள்ளைகளாக நாங்கள் தேர்ந்து கொள்ளப்பட வேண்டும். பரிவு, இரக்கம், நல்லெண்ணம், மனத்தாழ்மை, கனிவு, பொறுமை ஆகிய பண்புகளால் எங்களை அணி செய்து கொள்ள உதவும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.